சஹாபாக்கள்ல சில பேர் எப்படி இருந்தாங்கன்னா, கடன் வாங்கினாங்க, தங்களுக்காக அல்ல, தன்னுடைய தேவைக்காக அல்ல, மாறாக பிறருக்கு உதவி செய்வதற்காக கடன் வாங்கினாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல நடந்த ஒரு சம்பவம் இது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தன்னுடைய வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. அன்னை ஆயிஷாவுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு மனிதர் அமர்ந்திருப்பதை கண்டாங்க. இந்த நேரத்தில் ஆயிஷா வீட்டுல யார் உட்கார்ந்து இருக்கிறதுன்னு பக்கத்துல போய் கேட்டாங்க, இங்க உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி. இப்ப அந்த மனிதர் சொன்னாரு, ஹதரத் ஆயிஷா என்னிடத்துல கடன் வாங்கியிருந்தாங்க, அந்த கடனை கேட்டு வாங்கி போக வந்திருக்கிறேன்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியம். ஹதரத் ஆயிஷாவை அழைத்து கேட்டார்கள், நாங்கள் உங்களுக்கு பைத்துல் மாலிலிருந்து பெருமானாருடைய மனைவியருக்கு ஒவ்வொரு மாதமும் ஏழாயிரம் திர்ஹம் கொடுக்கிறோம். அந்த ஏழாயிரம் திர்ஹம் உங்களுக்கு போதுமானதாக இல்லையா? கடன் வாங்கும் அளவிற்கு உங்களுக்கு என்ன நிர்பந்தம்னு கேட்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் ஏழாயிரம் திர்ஹம் உங்களுக்கு தரப்படுகிறது, கடன் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன தேவை ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லி, நாங்க வேணா அதிகப்படுத்தி தரட்டுமான்னு சொல்லி. அதற்கு ஆயிஷா சொன்னார்கள், என்னுடைய சொந்த தேவைக்கு இந்த ஏழாயிரம் திர்ஹம் அல்ல, அதை விட கம்மியா கொடுத்தாலே போதும். என்னுடைய சொந்த தேவைகளை விட என்னை நாடி பலர் வருகிறார்கள். ஒரு நேரம் அவர்களுக்கு கொடுக்க என்னிடம் ஏதும் இருப்பது கிடையாது. நான் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக கடன் வாங்குகிறேன், பிறருக்கு கொடுப்பதற்காக நான் கடன் வாங்குகிறேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட சில நல்ல மனிதர்களும் இருந்தார்கள், பிறருடைய தேவைக்காக கடன் வாங்குவது. அப்படிப்பட்ட கடன் வாங்கக்கூடிய மக்களுக்கு ஜக்காத்திலிருந்து கூட கொடுக்கலாம் என்று குர்ஆன் சொல்கிறது. அவர்களுக்கு பெயர் தான் அல் காரிமூன், பிறருடைய தேவைக்காக கடன் வாங்கியவர்கள்.